அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவுல ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட்ல இருந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தின டீட்டெயில தான் நம்ம பார்க்க போறோம். பிளஸ் இந்த எக்ஸாம் தேவையான சிலபஸ் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அதையும் பிளஸ் இந்த எக்ஸாமுக்கு Onlinemania வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண போறோம் அப்படின்றத பத்தின டீட்டெயில தான் இந்த வீடியோ பதிவுல ஒன் பை ஒன்னா நான் சொல்ல போறேன். இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். எஸ், ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட்ல இருந்து நோட்டிபிகேஷன் வெளியிட்டு இருந்திருக்காங்க அப்படின்றது உண்மைதான். ஆனா அப்ளை பண்றதுக்கான டேட் அப்படின்றது இன்னும் ஸ்டார்ட் ஆகல. பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. எப்ப அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா அடுத்த மாசம் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. இதுல கிராஜுவேட்டுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா எட்டாயிரத்துக்கும் அதிகமான வேகன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி அண்டர் கிராஜுவேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூறுக்கும் அதிகமான வேகன்சி அப்படின்றது வெளியிட்டிருக்காங்க அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. இனிமே தான் நம்மளுக்கு அப்ளை பண்ற டேட் எல்லாமே வந்து இனிமே தான் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்றதுனால இப்போ இதுக்கு வந்து நம்ம ஸ்டடி பண்றது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதே மாதிரி தமிழக மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசுல வெளியிடக்கூடிய தேர்வுகளை வந்து பார்ட்டிசிபேஷன் அப்படின்றது வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. அதே மாதிரி tnpsc எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்களுடைய சிலபஸ் ஒத்து இருந்தா நம்மளுக்கு ஈஸியா வந்து கிளியர் பண்ணலாம் அப்படின்றதுனால இது வந்து முழுக்க முழுக்க tnpsc சிலபஸ்ல இருக்கக்கூடியதை ஒத்து போகுது. மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆப்டிடியூட், ரீசனிங் பிளஸ் ஜிகே இது ரெண்டை பேஸ் பண்ணி தான் இந்த எக்ஸாம் இருக்கிறதுனால இது நம்மளால ஈஸியா வந்து அடிச்சு நம்மளால வந்து இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும் அப்படின்றதுனாலதான் இந்த எக்ஸாமை நம்ம கையை எடுத்திருக்கோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகே, அப்ப இந்த R R B N T P C உடைய சிலபஸ் அப்படின்றது பாத்தீங்கன்னா காமனா நம்மளுடைய tnpsc எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்களுடைய சிலபஸ்ல கொஞ்சம் ஒத்து போயிருக்கு. ஓகேங்களா? எப்படி அப்படின்றத நான் வந்து ஒன் பை ஒன்னா சொல்றேன், சரிங்களா? இப்ப இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்டா இருக்கிறதுனால எக்ஸாம் டியூரேஷன் வந்து நைன்டி மினிட்ஸ் இருக்கும். ஜென்ரல் அவேர்னஸ்ல வந்து ஒரு நாற்பது மார்க் அப்படின்றது கொஸ்டின் கேட்பாங்க. மேத்தமெட்டிக்ஸ்ல முப்பது மார்க், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்ல முப்பது மார்க். ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு முப்பதுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சிமிலாரிட்டியா இருக்கும். ஜென்ரல் அவேர்னஸ்லயுமே நம்மளுக்கு நிறைய இது வந்து ஒத்து போறது மாதிரி இருக்கும். ஏன்னா ஜிகே, அதுக்கடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் இதெல்லாம் நம்ம வந்து டே டு டே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்னால இதையும் நம்மளால என்ன பண்ண முடியும்னா கண்டிப்பா நம்மளால இதையும் பாஸ் பண்ண முடியும் அப்படின்றதுனாலதான் இதை நம்ம கையில் எடுத்து இது tnpsc படிக்கக்கூடிய மாணவர்களா இருந்தாலும் இதையும் நீங்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அடுத்த வருஷம் அப்படின்றது நிறைய ஆஹ் தேர்வுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக குறைவா இருக்கிறதுனால இதை நம்மளால கிளியர் பண்ண முடியும் அப்படின்றதுனால இந்த எக்ஸாமை நம்ம கையில் எடுத்திருக்கோம் அப்படின்றது சொல்றேன். இப்ப சிலபஸை நான் பாருங்க, ஓகேங்களா? நான் ஒத்து போயிருக்குன்னு சொல்லியிருக்கேன். இப்ப சிலபஸ் வந்து காமனா இருக்குன்றத சொன்னாதானே புரியும், ஓகேங்களா? பாருங்க, மேத்தமெட்டிக்ஸ்ல பாத்தீங்கன்னா number system, decimal, fraction, L C M H C F, ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், பர்சன்டேஜ், அதுக்கடுத்து mensuration, time and work, time and distance, simple and compound interest, profit and loss, algebra, geometry, trigonometry, statistics, இது எல்லாமே tnpsc மேக்ஸ் சிலபஸ்ல இருக்கக்கூடிய டாபிக்ஸ் தான். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரீசனிங் டாபிக்ஸுமே வந்து நார்மலா நம்மளுக்கு நார்மலா யூஸ் பண்ணக்கூடியதான் எல்லாமே நம்ம ஆல்ரெடி படிச்ச விஷயங்கள் தான். பார்த்தீங்கன்னா தெரியும் அனாலஜி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா number and alphabetic series, coding and decoding, mathematical operation, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிமிலாரிட்டிஸ் டிஃபரன்சஸ், அதுக்கடுத்து relationship, analytical reasoning, syllogism, jumbling and Venn diagram, puzzle, data sufficiency, statement, இது எல்லாமே நம்மளுடைய ரீசனிங் டாபிக்ஸ்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஓகேங்களா? அதே மாதிரி ஜென்ரல் அவேர்னஸை பொறுத்தளவுல கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே பேஸ் பண்ணி தான், வேற எதுவும் ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டியானா இல்லை, எல்லாமே இதை பேஸ் பண்ணி இருக்கிறதுனால இதை வந்து நம்ம நார்மலா இது குறிப்பிட்டு இருக்கிறத அன்னன்னைக்குரியதை நம்ம கிளியர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால கிளியர் பண்ண முடியும். இங்க பாருங்க, current events of national inter international importance, games and sports, arts and culture of India, Indian literature, இது எல்லாமே நம்மளுடைய சிஏ சிலபஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை எடுத்து வச்சு பாருங்க. சிஏ உடைய சிலபஸ் எடுத்து வச்சு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அட் the same time நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய social economic geography of India, world and Indian polity and அந்த அந்த டாபிக் ஃபுல்லா வருது பாருங்க. ஓகேங்களா? எஸ். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சயின்ஸ்ல உள்ள டாபிக்ஸ், இது எல்லாமே கம்பைன் பண்ணி தான் நம்மளுக்கு வர்றதுனால இதை நம்மளால ஈஸியா கிராக் பண்ணி நம்மளால அடிக்க முடியும். அப்படின்றதுனாலதான் R R B N T P C எக்ஸாமை நம்ம என்ன பண்றோம்னா இந்த தடவை ட்ரை பண்ணி கண்டிப்பா ஜெயிக்க போறோம். ஓகேங்களா? அதை நான் சொல்லிக்கிறேன். சில சிலபஸ் இதுதான் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இப்ப இதுக்கு ஆன்லைன் மீடியாவில எப்படி சப்போர்ட் பண்ண போறோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு அறுபது நாள் அப்படின்றது மாதிரி பிளான் போட்டு கொண்டு போக போறோம். ஓகேங்களா? அறுபது நாள்ல இந்த சிலபஸை கவர் பண்றது மாதிரி நம்ம கொண்டு போக போறோம். சரிங்களா? இது ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னதுதான். ஆல்ரெடி மேக்ஸா இருக்கட்டும், ரீசனிங்கா இருக்கட்டும், எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டா ரெடி பண்ணி வச்ச விஷயங்கள் தான். அதனால ஈஸியா நம்மளால என்ன பண்ண முடியும்னா இதை ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு பேப்பரா இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? இதுதான் இதுல உள்ள விஷயங்கள். ஓகேங்களா? இப்ப இதை நம்ம படிக்கிறதுக்கு அறுபது நாள் அப்படின்றது மாதிரிதான் நம்ம டைம் டேபிள் போட்டு உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகேங்களா? எஸ், இந்த டைம் டேபிள நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா நம்மளால சிலபஸை வந்து கவர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். சரிங்களா? இது எல்லா மாணவர்களும் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றதுனால இது எந்த அளவுக்கு லோ பிரைஸ்ல பண்ணித்தர முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம லோ பிரைஸ்ல ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம இந்த ஓவரால் சிக்ஸ்டி டேஸ்க்கு நம்ம சார்ஜ் பண்றோம். ஓகேங்களா? இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் வந்துடும், எல்லாத்துக்குமே உங்களுக்கு டெஸ்ட் அப்படின்றத நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்றேன். சரிங்களா? ஏன்னா டெஸ்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அட் the same டைம்ல மேக்ஸ் எல்லாத்துக்குமே வீடியோ கிளாஸஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றதுனால மேக்ஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் அப்படின்றது மஸ்ட் இருக்கும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இதை மட்டும் நீங்க அறுபது நாள் கண்டிப்பா நாங்க கொடுக்குற டைம் டேபிள் படி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சிலபஸை கவர் பண்ணிடலாம். சிலபஸை கவர் பண்ணினா இந்த எக்ஸாம் நம்மளால கிராக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
இந்த பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்றதுக்கு தேவையான பேமெண்ட் லிங்க் அப்படின்றது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். சரி, அட் the same டைம்ல நீங்க ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இது மூலமாகவும் நீங்க பேமெண்ட் கட்டலாம். அதற்கான மொபைல் நம்பரும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம கொடுத்துருக்கோம். நீங்க அதை பயன்படுத்தியும் பேமெண்ட் கட்டிட்டு பேமெண்ட் கட்டின ப்ரூஃப் உங்களுடைய டீட்டெயிலை டைப் பண்ணிட்டு கீழே குறிப்பிடப்பட்டுள்ள ரெண்டு வாட்ஸ்அப் நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிருங்க. சரிங்களா? நம்ம வந்து மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுபது நாள்ல இது கம்ப்ளீட்டா முடிக்கிற மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றேன். சரிங்களா? அடுத்த வீடியோ பதிவுல இந்த டைம் டேபிள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத நான் டைம் டேபிளோட நெக்ஸ்ட் வீடியோல உங்களை நான் மீட் பண்றேன். Thank you.